மத்திய அரசின் நேரடி நியமனத்தை எதிர்க்கும் தமிழக அரசு தலைமை செயலகத்தில் பலரை நேரடி நியமனம் செய்துள்ளது. இது சமூக நீதிக்கு எதிரானது இல்லையா என்று பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் கேள்வி எழுப்பியுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குறித்து தமிழக பாஜக தலைவர் annamalai தொடர்ந்து விமர்சித்து வருவதாக மதுரை போலீஸ் கமிஷனரிடம் அதிமுக மருத்துவரணி இணை செயலர் டாக்டர் சரவணன் புகார் கொடுத்துள்ளார். தஞ்சை மாவட்டம் திருவையாறில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது மத்திய அரசிடமிருந்து நிதி வராததால் ஆசிரியர்களுக்கு ஊதியம் கொடுக்க முடியவில்லை என தமிழக அரசு கூறுகிறது. சமாதி, கார் பந்தயம், சதுரங்க போட்டி, பேருந்து நிலையம் கட்டுவது என கோடிக்கணக்கில் செலவு செய்கின்றனர். ஆனால் ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியவில்லை. மத்திய அரசிடமிருந்து தமிழக அரசுக்கான நிதியை கேட்டு வாங்க முடியாத நிலையில் எதற்காக திமுக கூட்டணியில் நாற்பது எம்பிக்கள்? தமிழகம் வளர்ச்சி பெற்றுள்ளது என கூறி வரும் திமுக தலைவர் மு க stalin உக்கு உடல்நலம் பாதிப்பு என்றால் ஏன் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சை பெற செல்வது இல்லை? தனியார் மருத்துவமனைக்கு செல்லும் போது எதற்காக அரசு மருத்துவமனைகள்? பின்தங்கிய சாதியினர் முன்னேற்றம் அடைந்த பின் அவர்களுக்கு எதற்காக இடஒதுக்கீடு வழங்க வேண்டும்? விஜய் கட்சியினர் நடத்தும் மாநாட்டில் நான் பங்கேற்பது சரியாக இருக்காது. தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் உழைக்க நிறைய அரசியல் தலைவர்கள் தேவைப்படுகின்றனர் என்று சீமான் பேசியுள்ளார். திருச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அக்டோபர் இரண்டாம் தேதி போதைப் பொருள் மற்றும் மதுவொழிப்பு மகளிர் மாநாடு கள்ளக்குறிச்சியில் நடத்தப்படவுள்ளதாகவும், நாடு முழுவதும் மதுவிலக்கை தேசிய கொள்கையாக அறிவிக்கப்பட வேண்டும், போதைப் பொருட்கள் புழக்கத்தை முழுமையாக கட்டுப்படுத்த வேண்டும் என்று அந்த மாநாட்டில் வலியுறுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் மது விற்பனை வாயிலாக பல ஆயிரம் கோடி வருமானம் ஈட்ட திட்டமிடும் மாநில அரசு அதனால் பாதிக்கப்படும் மக்களையும் குடும்பங்களையும் பாதுகாப்பதற்கு உரிய நிதி ஒதுக்கீடு செய்வதில்லை. முழுமையான மதுவிலக்கு என்பது இருந்தால்தான் கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்த முடியும். மாநில அரசே நல்ல சாராயம் என்ற பெயரில் மது விற்பனை செய்வதால் தான் கள்ளச்சாராயம் பற்றிய கவலை அரசுக்கும் ஆட்சி நிர்வாகத்திற்கும் இல்லாமல் போய்விடுகிறது என்று திருமாவளவன் பேசியுள்ளார்.
பாஸ்போர்ட் சேவை இணையதளம் நாளை இரவு முதல் செப்டம்பர் இரண்டாம் தேதி வரை இயங்காது என்று சென்னை மண்டல பாஸ்போர்ட் அலுவலகம் அறிவித்துள்ளது. சென்னை நாகர்கோவில், மதுரை பெங்களூரு இடையே வந்தே பாரத் ரயில்களின் சேவையை பிரதமர் நரேந்திர மோடி ஆகஸ்ட் முப்பத்து ஓராம் தேதி துவக்கி வைக்கிறார். மணல் கடத்தல் வழக்குகளில் தொடர்புடைய எத்தனை பேர் குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டு உள்ளனர் என்பது குறித்து அறிக்கை தாக்கல் செய்யும்படி தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கோவை ஆர் எஸ் புரம் பகுதி பாஜக இளைஞரணி நிர்வாகியை நேற்று இரவு மர்ம நபர்கள் வெட்டியதில் அவர் படுகாயமடைந்துள்ளார். கோவை தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இது முன்விரோதம் காரணமாக நடத்தப்பட்டதா என்ற கோணத்தில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அமெரிக்கா சென்ற தமிழக முதலமைச்சர் மு க stalin பயணித்த விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. துபாய் வழியாக அமெரிக்கா செல்லும் முதலமைச்சரின் விமானம் புறப்பட்ட பிறகு மின்னஞ்சலில் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருந்ததை அதிகாரிகள் பார்த்துள்ளனர். இதனால் முதலமைச்சர் பயணித்த எமிரேட்ஸ் விமானம் அதிகாலை துபாய் சென்றடையும் வரை அதிகாரிகள் பதற்றத்துடன் இருந்தனர். துபாயில் தரையிறங்கிய முதலமைச்சர் பயணித்த விமானத்தை அதிகாரிகள் சோதனை நடத்தியதில் வெடிகுண்டு மிரட்டல் புரளி என தெரியவந்துள்ளது. மருந்தகம் உட்பட கூட்டுறவுத்துறை சார்ந்த திட்டங்களை அறிய பிரத்யேக செயலி தொடங்கப்பட்டுள்ளது. கூட்டுறவு சங்கங்கள் வழங்கும் சேவைகளை பொதுமக்கள் மற்றும் சங்க உறுப்பினர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் கூட்டுறவு என்ற செயலியை அந்த துறையின் அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் தொடங்கி வைத்துள்ளார். தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் செப்டம்பர் இரண்டாம் தேதி வரை இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள சுங்கச்சாவடிகளின் கட்டணத்தை மத்திய அரசின் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் உயர்த்துவதற்கு தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். தமிழகம் முழுவதும் ஒன்பது இடங்களில் சாலை மறியலில் ஈடுபட்ட ஏராளமான போக்குவரத்து ஓய்வூதியர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். அகவிலைப்படி உயர்வு வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பதிமூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் ஒன்பது இடங்களில் போக்குவரத்து கழக ஓய்வூதியர்கள் மறியலில் ஈடுபட்டனர். இதன் ஒரு பகுதியாக சென்னை பல்லவன் இல்லம் முன்பு திரண்ட ஓய்வூதியர்கள் மாநகர போக்குவரத்து கழக மத்திய பணிமனையில் இருந்து முழக்கங்கள் எழுப்பியபடி ஊர்வலமாக சென்று சாலை மறியலில் ஈடுபட்டனர். சுமார் இருபது நிமிடங்களுக்கு மேலாக இந்த மறியல் நீடித்ததால் அங்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர்.
நிதி நிறுவன மோசடி வழக்கில் போலீஸ் காவலில் உள்ள தேவநாதனிடம் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். மோசடி செய்த பணத்தில் தேவநாதன் பினாமிகளின் பேரில் எந்த ஊர்களில் சொத்துக்களை வாங்கியுள்ளார், வேறு என்னென்ன தொழில்களில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஈடுபட்டுள்ளார் என்ற கோணத்தில் விசாரணை நடத்தி வருகின்றனர். குடும்பத்தாரின் பெயரில் வேறு தொழில்களில் பண முதலீடு செய்துள்ளாரா, வெளிநாட்டு முதலீடு விவரங்கள் சேகரிக்கப்பட்டுள்ளது. குடும்பத்தாரின் பெயரில் வேறு தொழில்களில் பண முதலீடு செய்துள்ளாரா என்றும் வெளிநாட்டு முதலீடு விவரங்கள் சேகரிக்கப்பட்டுள்ளதாகவும், மோசடி செய்ய திட்டமிட்டே தன் டிவி நிறுவனத்தில் பணியாற்றும் ஊழியர்களை இயக்குநர்களாக நியமித்தாரா, ஊழியர்களுக்கு மாத சம்பளம் மதிப்பூதியம் எவ்வளவு வழங்கப்பட்டது என்பன உள்ளிட்ட விவரங்களை கேட்டு போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.